இங்க முதல் ஆய்வுக்கு வந்து எனக்கு இந்த செய்தியை தெரிவித்த உங்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு முதலில் என் நன்றியை சொல்லிட்டேன் அவங்க சொல்லிட்டேன் இப்போ நான் இங்க வர்றது வந்து முதல் தரவை இல்லை பல முறை இங்க வந்திருக்கிறேன் ஒவ்வொரு முறையும் இது மேம்படும் இந்த மாசு மேம்படும் இந்த சுத்தமாகவும் இந்த இடம் நம்பிக்கிட்டு தான் நான் போறேன் நான் வந்து இது ஏதோ பேசி கவர்மெண்ட்டுக்கிட்ட பத்திரிகையாளர் பூரா பேசி இதற்கான நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொடுத்துட்டு போன அஞ்சு ஏழு வருஷம் இருக்குமா ஏழு வருஷம் கழிச்சு இன்னும் மோசமா தான் இருக்கே தவிர இதற்கு நாங்க என்னங்க பண்ண முடியும் இயற்கை அப்படின்னு சொல்லி தப்பிக்க முடியாது ஏன்னா அப்ப எப்படி இருந்ததோ அதை விட அதிகமா இருக்கு இந்த இதுக்கு காரணம் எண்ணெய் வந்து பிளாஸ்டிக் விரிச்ச மாதிரி தனியா நதிக்கு மேல கம்பளம் விரிச்ச மாதிரி அது இருக்கு இதை பதினாலாம் தேதிக்குள்ள எடுக்கணும்னு கனம் கோர்ட்டு சொல்லியிருக்கு மதிப்பிற்குரிய கோர்ட்டு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு பதினேழு அது நடக்கிற பாடு இல்லை இன்னும் பதினேழு நாள்ல கூட அது சுத்தமாகாது தவிர இங்க வேலை செய்யக்கூடிய ஆட்கள் யாரும் டெக்னீஷியன்ஸ் கிடையாது எக்ஸ்பர்ட் கிடையாது இந்த எண்ணி எண்ணெய் கழிவை அகற்ற வேண்டும் என்ற மெஷினரி அதற்கான ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் வெறும் பாத்ரூம் பக்கெட் கொடுத்து மீனவர்கள் கையில் கொடுத்து நீங்கள் அள்ளிருங்க அப்படிங்கிறது வந்து மனிதாபிமானமற்ற செயல் என்பது தான் அதுவும் யோசனை இல்லாத செயல் அப்படின்னு தான் எனக்கு தோணுது இந்த எண்ணெய் கழிவுக்கு நான் இல்லை நீ இல்லை காரணம் அவங்க தான் இவங்க தான் ஒருத்தர் ஒருத்தர் ஆள் காட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த எண்ணெய் கழிவு வந்து கடவுள் கொடுத்த வரமில்ல இவர்களுடைய கழிவு அந்த கழிவை செய்ய துப்புரவு செய்வதற்கு இவர்கள் அல்ல துப்புரவு தொழிலாளிகள் அதற்கு டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க அவங்களெல்லாம் வரவழித்து அந்த செலவை அவர்கள் ஏ ஏற்றுக்கணும் இவங்களுக்கு பொங்கல் போனஸும் தீபாவளி போனஸும் புது வருட போனஸும் கொடுத்து இதில் இருந்து தப்பிக்க முடியாது இந்த மாதிரி உயிர்கொல்லி வேலைகள் செய்பவர்களுக்கு பெரும் தண்டனையை அரசு நிர்ணயிக்க வேண்டும் அந்த பயம் இருந்தால் எப்படி டிராஃபிக் ரூலுக்கு பயப்படுறாங்களோ அந்த மாதிரி இவங்களும் பயப்படுவாங்க எப்படி ஒரு ஆளை அடித்து கொண்டு பத்து பேரை காரை விட்டு அடிச்சு கொண்டுட்டா அவங்களுடைய லைசன்ஸ் கேம்ப் பர்மனெண்ட்ல கேன்சல் பண்ணி உள்ள தூக்கி போட்டுருவாங்களோ அந்த மாதிரியான பயம் எவ்வளவுக்கு இருந்தா இந்த கழிவு ஏற்படாது இல்ல நாங்க சின்னதா ஒரு மடவா கட்டுறோம் அது வச்சா சரியா போயிடுறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன பொய்களை எல்லாம் இவர்கள் நம்ப மாட்டார்கள் ஒரு பெரிய கூட்டம் இந்த சின்ன பொய்களை கேட்டு கேட்டு பெரிய அலுபுடன் இருக்கிறார்கள் இனி மீன் பிடிக்க வச்சே தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க நீங்க எப்படி எண்ணெய் இல்லாதான பொறிக்க போறீங்க இதோ எண்ணெய் தடவை கொடுத்துட்டோம் பொறிச்சிங்கன்னு சொல்றது வந்து பொறுப்பான பதிலா இருக்க முடியாது அது ஒரு ஜோக் அது மாநில அரசு அதாவது மாநில அரசு மத்திய அரசு எல்லாம் இவங்களுக்கு புரியாது இது இவங்க பூமி அது அவங்க தொழில் அதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு தான் கேட்பாங்க மாநில அரசு மத்திய அரசு இது டிபார்ட்மெண்ட் எல்லாம் பேசுனா இவங்க குழம்பிடுவாங்க இவங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன ஆதாரங்கிறத நாமெல்லாம் பேசி இவங்களுக்கு புரியும் மொழியில் இவர்களுக்கு வந்து சேருங்கிற வாக்குறுதியை நீங்களும் கொடுக்கணும் நானும் கொடுக்கணும் கவர்மெண்ட்டும் கொடுக்கணும் கவர்மெண்ட் சுத்தம் அங்க மேல மேலடுத்து உத்தரவுன்றது வந்து அப்படி யாரும் உத்தரவு போட முடியாது தமிழ்நாடு செய்யும் ஆனால் அதற்கு முன்பாக இந்த தப்பு செஞ்சவங்க அதுக்கு பிராயத்தித்தம்ங்கிறது கூட வார்த்தை இல்லை அதற்கான டேமேஜுக்கான பணத்தை அவங்க கொடுக்கணும் அது மட்டுமல்ல இந்த சுத்தகரிப்பு வேலையில் பெரும் பங்கு அவர் அவர்களுடையதாக இருக்க வேண்டும் ஏற்கனவே வரி பணத்துல அவங்க சொரடக்கூடாது கடும் நடவடிக்கை எடுத்தாலே ஒழிய இது வருடா வருடம் நடக்கும் ஒரு கரும் பண்டிகையாக ந ந நெடு கொண்டு வராங்க வந்து இவங்க இவங்கள மெடிக்கல் கேம்ப்பு இது மாதிரி வந்து தோல் சம்பந்தமா வரக்கூடிய நோய் கண் எரிச்சல் இது மாதிரி நிறைய இருக்கு நீங்க உள்ள போய் நீங்க சுவாசி சுவாசிக்க இப்போ இருக்கு அவங்க என்னென்ன இது வரைக்கும் எதுவுமே வந்து இவங்க மீனவ மக்களை சலுகைகள்னு சொல்றேன் எனக்கு நான் முந்தானத்து வந்துருந்தேன்னா இங்கே வரும்போது உங்களோட பேசியிருக்க முடியாது இருமல் வரும் மூச்சு மூட்டும் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அதுக்கு காரணம் இவங்கள்ல

அதுல கை வைக்கும் உரிமை யாருக்கும் கிடையாது இவங்களுக்கு கிடையாது அவங்களுக்கும் கிடையாது இதை நம்பி வாழலாமே தவிர இத வச்சு விளையாண்டு இதுல எண்ணெய் கலந்து சின்ன குழந்தைங்க சொப்பு வச்சு விளையாடுற மாதிரியான விஷயங்கள் இல்ல ஆரும்னு அதிகம் ரியல் எஸ்டேட்டுக்காரங்களுக்கும் சேர்த்து சொல்றேன் கேவலமா இருக்குங்க உங்களுக்கு சந்திரனுக்கு ராக்கெட் விட முடியுது சந்திராயன் விட முடியுது

இதெல்லாம் கொண்டு வரணும் அது கொண்டு வர செலவில் பெரும் பகுதியை அந்த கம்பெனி ஏற்க வேண்டும் எனக்கு பேரு அவங்க என்ன கம்பெனி யார் நடத்துறாங்க அதெல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது இவங்க பேரும் எனக்கு ஒவ்வொருத்தராக சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது இது எனக்கு உறவு அது வந்தேறி அவ்வளவுதான்